Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ச்ரவண மனன நித்யாசன லக்ஷணம். உபதேசத்தை திரும்ப திரும்ப மனசிலே புரட்டி புரட்டி அலசி ஆராய்ந்து தெளிகிறது மனனம். அப்புறம் புரட்டல், அலசல், ஆராய்ச்சி என்று பலதுக்கு இடம் கொடுக்காமல் எந்த ஆத்ம தத்துவத்தை பற்றி தெளிவு ஏற்பட்டதோ அதிலேயே சித்தத்தை ஆடாமல் அசையாமல் வைத்து தன்மயமாக போவது நிதித்தியாசனம். கேள்வியும் பதிலுமாக வசன நடையில் ஆத்மானாத்ம விவேகம் என்று ஆச்சாரியால் ஒரு பிரகரண நூல் அனுகிரகித்திருக்கிறார். அதில் சிரவணம் என்ன, மனனம் என்ன, நிதித்தியாசனம் என்ன என்று ரத்தின சுருக்கமாக லட்சணம் கொடுத்திருக்கிறார். ஒரு விஷயத்தை நிலைநாட்டுவதற்கான 6 அங்கங்களாலும் அத்வைத சத்தியத்தை தான் வேதம் சொல்லியிருக்கிறதென்று குரு உபதேசிப்பார். அதை கேட்டுக்கொள்வதுதான் சிரவணம். அவ்வாறு சிரவணம் செய்த அத்விதீய வஸ்துவை வேத சாஸ்திரங்களை அனுசரித்தே போகும் யுக்தியால் ஆராய்ந்து ஆராய்ந்து தெளிவதுதான் மனனம். வேத சாஸ்திரங்களை அனுசரித்தே போகிற யுக்தி என்பதை குறிப்பாக கவனிக்க வேண்டும். சாதன சதுஷ்டயமும் குறிப்பாக அதில் வரும் ஸ்ரத்தையும் அப்புறம் சொன்ன பக்தியும் ஒருவனுடைய புத்தியை இந்த விதமாகவே யுக்தி செய்யும்படி பண்படுத்தி இருக்கும். சிற்றறிவுக்கு பகுத்தறிவு என்று பெத்த பேர் கொடுத்து குயுக்தி பண்ணாமல் குருவின் உபதேசத்தை மனனம் செய்ய வேண்டும். குயுக்தியை விட்டொழி ஸ்ருதி தாத்பரியத்திற்கு இசைவான யுக்தியையே மேற்கொண்டு அலசிப்பாரு. துஸ்தர்காத் சுவீரம் யதாம் ஸ்ருதி மதஸ் தர்க்கோனுசந்தீயதாம் என்று சோபான பஞ்சகத்திலும் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அதுதான் மனனம். அப்படி அறிவால் தெளிந்ததை அனுபவிப்பதற்காக வேற எந்த சிந்தனையும் கலக்காமல் ஏக பிரவாகமாக சித்தத்தை ஒருமுகமாக்கி நினைப்பதுதான் நித்தியாசனம். இப்படி ஆத்மானாத்ம விவேகத்தில் டிஃபைன் செய்திருக்கிறார். நடுப்புற பேச்சின் நடுவில் 6 அங்கத்தால் ஒரு விஷயத்தை நிலைநாட்டுவது என்றேனே, அந்த 6 என்னவென்றால் ஒரு புஸ்தகத்தில் ஆரம்பமும் முடிவும் பார்த்தாலே இரண்டிலும் சொல்லி இருப்பதிலிருந்து அந்த புஸ்தகம் ஸ்தாபிக்கும் சப்ஜெக்ட் என்னவென்று தெரிந்துவிடும். இதற்கு உபக்கிரம உபசம்ஹாரம் என்று பேர். 6 அங்கத்தில் இது முதல். இரண்டாவது, திரும்ப திரும்ப புஸ்தகத்தில் ஒரு விஷயம் சொல்லி இருந்தால் அதுதான் சப்ஜெக்ட் என்பது ஸ்பஷ்டம். இதற்கு பேர் அப்பியாசம். மூன்றாவது, புதுசான முறையில் ஒரு கருத்தை அழுத்தம் கொடுத்து சொன்னால் அதுதான் சப்ஜெக்ட். இது அபூர்வம். நான்காவது, ஏதோ ஒன்று சொல்லி அது இன்னின்ன நல்ல பலன்களை தரும் என்று சொன்னால் அந்த ஒன்றே சப்ஜெக்ட் என்று அர்த்தம். இதற்கு பேர் பலம். 5, ஆஹா ஓஹோ என்று ஒரு விஷயத்தை ஸ்தோத்திரித்தால் அதுவே சப்ஜெக்ட். இப்படி ஸ்தோத்திரிப்பது அர்த்தவாதம். கடைசியாக ஆறாவது உபபத்தி என்பது காரணம் காட்டி பொருத்தம் காட்டி யுக்தியால் இதுதான் சப்ஜெக்ட் என்று நிலைநாட்டுவது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சித்திக்கு முன்னிலையில் ஆத்மாவை பற்றியதாக மனனத்தின் போது பல விஷயங்கள் தெளிவுபட்டு அதுவே ஏகமான ஆத்மாவை மாத்திரம் தியானிப்பதான நிதித்தியாசனத்தில் கொண்டுவிடும். டீப்பான மனன நிதித்தியாசனங்களில் ஈஸ்வரனுக்கும் சாதகன் என்ற அந்த ஒரு ஜீவனுக்குமே தெரிந்ததாக அநேகம் நடக்கலாம். ஜீவனுக்கும் கூட புரியாததாகவும் சிலது நடக்கலாம். இங்கே அவன் புரியவில்லையே என்று குழம்பிக்கொண்டு நிற்கக்கூடாதென்றுதான் முந்தியே ஆச்சாரியால் ஸ்ரத்தா பக்திகளை அவனுக்குள்ளே நன்றாக இன்ஜெக்ட் பண்ணிவிட்டது. அதனால் அவன் தனக்கு ஒன்று புரியவில்லை என்று எதை பற்றியும் குழம்பிக் கொண்டிருக்காமல் குரு காட்டிக் கொடுத்த வழியிலேயே தான் பாட்டுக்கு தொடர்ந்து போய்கொண்டிருப்பான். ஈஸ்வரனும் அவனை முடிவான லட்சிய ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்துவதற்கு முன்னாடி என்னவெல்லாம் பண்ணி அவனிடம் இன்னமும் ஒட்டி கொண்டுள்ள கர்மாவையும் வாசனைகளையும் ஒட்ட பிழிய வேண்டுமோ அதையெல்லாம் பண்ணுவான். அதெல்லாம் தொலைய தொலையத்தான் அந்த கரணம் ஹிருதயத்துக்குள் போவது. அந்த பிராசஸில் மற்ற ஹிருதய நாடிகளிலும் இந்த பிழைச்சல் காரியம் நாடி மதனம் நடந்தே அந்த கரணம் நன்றாக ஹிருதய அந்தரங்கத்தில் தோய்வதாக இருக்கும். இதையெல்லாம் சொல்வதே சரியில்லையோ என்று கூட தோன்றுகிறது. இவனுடைய ஒரே எண்ணம் பிரம்மானுபவம் என்பதாகத்தான் இருக்க வேண்டுமானதால் நாடி, ஹிருதயம், மதனம் என்றெல்லாம் சொன்னால் அதுகளை பற்றி என்ன ஆரம்பித்து இதில் நாடியில் கடைசல் உண்டாகிறதா, அதில் ஹிருதய மத்தியில் ஒடுங்குகிறதா என்ற அனாவசிய ஆப்சர்வேஷன்கள் ஏற்பட்டு ஏக சிந்தனை தாரையை பிசிற வைத்துவிடும். இதெல்லாம் ஒருத்தனுக்கு தெரியாமலே நடப்பதால் ஒன்றும் நஷ்டமில்லை.
போகிற வழியில் இருக்கிற தோட்டத்தை அழகு பார்த்து கொண்டே இருந்து உள்ளே இருக்கிற வீட்டுக்கு போகாமல் இருக்கிற மாதிரியான காரியம்தான் இது. நாடி மதனம் முதலியவற்றில் கவனம் செலுத்துவது. அதுவும் இல்லாமல் ஈஸ்வரன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யாமல் பல தினுசாக செய்வதாக இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பழம் பாக்கி இல்லாததால் அதை ஈஸ்வரன் தீர்த்து வைக்கிறதும் பல தினுசாக இருக்கலாம் அல்லவா? அதோடு அவனோ விதவிதமாக விளையாடி சந்தோஷப்படுகிறவன். இவனை சாதகனை லட்சியத்தில் சேர்ப்பித்த பிறகு தன் விளையாட்டு எதற்கும் இவனிடம் ஸ்கோப்பே இல்லை என்பதால் இப்போது ஒவ்வொருத்தருக்கும் நூதனமாக என்னென்ன பண்ணுவானோ சில பேருக்கு இந்த பிழிச்சல் கடைசல்கள் இல்லாமலே கூட இருக்கலாம். ஏன் ஆத்மஸ்தானமென்றே எது மூச்சு மூலம் மாதிரி தெரிகிறது என்று முதலில் கண்டுபிடித்து அந்த ஹிருதய மத்திய பாயிண்டில்தான் சித்தத்தை ஒருமுகப்படுத்தணும் என்று கூட இல்லாமல் சில பேரால் ஆத்மாவை அகண்டமாகவே நினைத்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூட முடியலாம். இதையெல்லாம் கவனித்துத்தான் ஆச்சாரியால் ஒருத்தன் ஸ்வயமாக உத்தேசித்து பண்ணும் நிதித்தியாசனத்தை சொல்லி அதுவே நினைப்பாக ஆழ தியானம் பண்ணிக்கொண்டே போ என்று சொல்லி அப்புறம் டக்கென்று முடிவாக ஏற்படுகிற பிரம்ம சாட்சாத்காரத்தை மாத்திரமே தெரிவித்து முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.